பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் இருதயராஜ் லாசர் குடும்பத்தினர், பாளையங்கோட்டை. குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் மற்றும் திரு ஐ ஆண்டோ ஜோன் நடேஷ் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் வேண்டி.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள், ஊன் இயல்புகள், புற வாழ்க்கைகள் இவற்றிற்காக மனவருந்தி ஆண்டவரிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்போம். உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை நலமாக்க பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும். தந்தையின் வலப்பக்க வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்தவரும் ஆள்பவருமான இறைவா, எங்களை கண்ணோக்கி அருளும். அதனால் உமது பரிவிரக்கத்தின் செயலாற்றலை உயிர்த்துணர்ந்து உமக்கு முழுதயத்தோடு நாங்கள் ஊழியம் புரிய எங்களுக்கு அருள்வீராக. உமோடும் தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 14 முதல் 16 முடிய. அன்புக்குரியவரே, நான் விரைவில் உன்னிடம் வருவேன் என்றும் எதிர்நோக்குடன் இவற்றை உனக்கு எழுதுகிறேன். நான் வர காலம் தாழ்த்தினால் நீ கடவுளின் வீட்டாரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இத்திருமுகத்தின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். இவ்வீட்டாரே வாழும் கடவுளின் திருச்சபை. இத்திருச்சபை உண்மைக்கு தூணும் அடித்தளவுமாயிருக்கிறது. நமது சமயத்தின் மறை உண்மை உயர்வானது என்பதில் ஐயமே இல்லை. அது பின்வருமாறு: மானிடராய் அவர் வெளிப்படுத்தப்பட்டார், தூய ஆவியால் நேர்மையாளர் என மெய்ப்பிக்கப்பட்டார், வானதூதருக்கு தோன்றினார், பிற இனத்தாருக்கு பறைசாற்றப்பட்டார், உலகிற நாள் நம்பிக்கையோடு ஏற்கப்பட்டார், மாட்சியோடு விண்ணேற்றம் அடைந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் நான் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். பல்லவி.
ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை.
அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் நிலைக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். பல்லவி. ஆண்டவரின் செயல்கள்
உயர்ந்தவை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7 இறை வார்த்தைகள் 31 முதல் 35 முடிய. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை; நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை. அவரை பேய் பிடித்தவன் என்கிறீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். நீங்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் மிகவும் பிரியமான அன்னைக்குரிய அன்பு பிள்ளைகளே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆரோக்கிய தாய் மாதா தொலைக்காட்சி வழியாக உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வார்த்தையை என்று கேட்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஞானம் மெய்யானது, அதை கேட்கின்ற பொழுதுதான் ஞானம் மெய்யானதாக மாறுகிறது. கடவுள் இவ்வுலகத்தை படைத்த பொழுது மனிதன் ஆதாம் ஏவாள் இவர்கள் இருவரையும் சுதந்திரமாக வாழ அழைப்பு கொடுத்தார். சுதந்திரமாக வாழ்கின்ற இந்த இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இறைவனை சொல் பேச்சை கேட்காத பொழுது அவர்கள் வாழ்கின்ற பொழுது அவர்கள் பாவம் செய்தவர்களாக மாறுகிறார்கள். எனவே ஞானம் மெய்யானதாக வாழ வேண்டும் என்றால் இறைவன் சொல்படி கேட்டு அவர்களுடைய சுதந்திர வாழ்வை அவர்கள் அமைத்து கொண்டிருந்தார்கள் என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாக அமைந்திருக்கும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை அதன்படி ஏற்றுக்கொண்டு வாழ முடியாத எதிர்மறையாக மாறுகின்ற பொழுது அவர்கள் துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் வாழக்கூடிய ஒரு மனிதர்களாக மாறுகிறார்கள். எனவே இது ஒரு சான்றாக நமக்கு இறைவன் இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நமக்கு கொடுக்கிறார். சற்று இன்னும் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது, ஒரு வீட்டிலே அப்பா அம்மா பிள்ளைகள் இருக்கிறார்கள். மனைவி சொல்வதை கணவரும் கேட்பதில்லை, கணவர் சொல்வது மனைவியும் கேட்பதில்லை, பெற்றோர் சொல்வதை பிள்ளையும் கேட்பதில்லை, பிள்ளை சொல்வதும் பெற்றோரும் கேட்பதில்லை. இவ்வாறாக குடும்பத்தில் ஒரு குழப்ப நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது இவர்கள் யார் சொல்வதை கேட்டு வாழ முடியும்? ஒருவருக்கொருவர் செவி கொடுத்து கேட்காத ஒரு மனநிலைகளில் வாழ்கின்ற பொழுது இவர்களிடத்தில் இருக்கின்ற மெய்யான ஞானம் எவ்வாறு வாழ முடியும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒருவரை ஒருவர் பேசுவதை கேட்க முடியாதவர்கள் இறைவன் சொல்வதை எவ்வாறு கேட்டு வாழ முடியும்? திருமுழுக்கு யோவான் வந்த பொழுது, கிறிஸ்துவுடைய வருகையை அறிவிக்கின்ற பொழுது அவர்கள் கேட்கவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்து வந்த பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலைகளில் வாழ்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகளை பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு மனநிலை சூழ்நிலைகளில்தான் நாம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் என்ன செய்து விட்டார், அவர் என்ன இப்படி இருக்கிறார் என்று ஒரு புரளிகளையும் எண்ணங்களையும் பேசிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துடைய மெய்யான ஞானத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள இயலாதவர்களாக தான் இன்றும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஞானம் மெய்யானது என்பதற்கு அடையாளமாக இருந்தவர்கள் திருமுழுக்கு யோவான், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே அவர்கள் இறைவன் சொல்படி அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார்கள், கேட்டார்கள், வாழ்ந்தார்கள். நாம் கேட்கிறோம், ஆனால் வாழ்கிறோமா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இறைவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ள நாம் விரும்புகின்ற பொழுது, இறைவன் சொல்வதை நாம் கேட்டு வாழ்கின்ற பொழுது நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் மெய்யான ஞானத்தை ஆரோக்கிய தாயும் பெற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். நான் ஆண்டவருடைய அடிமை என்று அவர் சொல்கின்ற வார்த்தையை பார்க்கிறோம். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தையை அவர் கேட்டார், ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தார், ஆண்டவருடைய வார்த்தையை அவர் வாழ்வாக்கினார். அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையும் கேட்கின்ற பொழுது நாம் வாழக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சொல்களும் இருக்கின்ற பொழுது உண்மையிலேயே நாம் இறைவனுடைய மெய்யான ஞானத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமையும். இல்லை என்றால் ஆதாம் ஏவாளை போல தவறு செய்தவர்களாக, பாவம் செய்தவர்களாக நம்முடைய வாழ்க்கை புறக்கணிக்கப்படக்கூடியதாக இருக்கும். இன்றைய நற்செய்தியிலும் கூட நாம் இன்னும் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று சொல்கின்ற சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்களாக இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களுடைய மனநிலைகள் இருக்கிறது. எனவேதான் இன்று நாம் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலைகளில் பிறரை பற்றி நாம் பேசக்கூடியவர்களாக வாழ்கிறோம். நம்மை பற்றி நம்மை பேசக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்மை பற்றி நாம் பேசுவதற்கு நாம் ஒன்றும் செய்யவில்லை, அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு நாம் அதிகமான நேரங்களை செலவிடக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. எனவே சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இறைவன் கொடுத்த வார்த்தையை கேட்டு அதன்படி என்னால் நடக்க முடிகிறதா, சிந்திக்க முடிகிறதா, வாழ்வாக முடிகிறதா என்பதை ஒவ்வொரு தடவை நாம் சிந்தித்தோம் என்றால் நம்முடைய வாழ்வுக்கு, நம்முடைய ஞானத்திற்கு, நம்முடைய குடும்பத்திற்கு அது ஒரு சிறந்த ஒரு பதில் தரக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த பதில்களை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் நம்மையும் நம் குடும்பத்தையும் இறைவனிடத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கேட்கின்றது மட்டுமல்ல நம்முடைய வாழ்க்கை, கேட்பதை பெற்றுக்கொண்டு வாழ்வதுதான் நம்முடைய வாழ்க்கை. எனவே இயேசுவையும் திருமுழுக்கு யோவானையும் இவர்கள் சாடுகின்ற வார்த்தைகள், அவர்கள் அதை கேட்டவர்கள் அதை வாழ்வாக்கவில்லை. கிறிஸ்து தன்னுடைய தந்தை என்ன சொல்கிறாரோ என்பதை கேட்டுதான் அதை வாழ்வாக்கினார். பிறரிடத்தில் அன்பாக இருந்தார், பிறருக்கு குணமாக்கினார், பிறருக்கு வழிகாட்டக்கூடியவராக இருந்தார். நாமும் அந்த கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் வாசிக்கின்றோம், அவருடைய வார்த்தையை கேட்கிறோம், நாமும் அவருடைய ஜபங்களை ஜெபிக்கிறோம். நாமும் அந்த எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டவர்களாக நம்முடைய வாழ்வு அமைய இந்த தெய்வீக திருப்பலியிலே நம்மை அர்ப்பணித்து மன்றாடுவோம். இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாய் ஆண்டவனே, உம்பலியோடு சேர்ப்பாய் தூயவனே. அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாய் ஆண்டவனே, உம்பலியோடு சேர்ப்பாய் தூயவனே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகபடி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் ஊழியர்களாகிய எங்கள் மன்றாட்டுக்களை கனிவுடன் கண்ணோக்கி இக்காணிக்கைகளை ஏற்றருளும். இவ்வாறு உமது பெயரின் மாட்சிக்காக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுக்கும் இக்காணிக்கை அனைவருடைய மீட்புக்கும் பயன்படுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையென்று ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் உமது அருள் கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சியை மிகுதிப்படுத்தாதெனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்படைய பயன்படுகின்றது. ஆகவே வானதூதர் திரளாரோடு ஒன்று சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியுடன் அறிக்கையிட்டு ஒரே குடும்பமாய் சொல்வதாவது:
தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வனமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திரு தந்தை லியோ, எங்கள் ஆயர் மேதகு ஜார்ஜ் ஆண்டகை, எல்லா திருநிலராக அனைவரோடு உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். ஆண்டவரே, தெய்வீக திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற அனைத்து கருத்துக்களுக்காகவும் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்காகவும் மாதா தொலைக்காட்சி வழியாக ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்காகவும் நல்ல உடல் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அருள் புரிவீராக. மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குண துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் தெய்வீக திருப்பலியில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற ஆன்மாக்கள், நம்முடைய குடும்பங்களில் இருந்து போன அனைத்து ஆன்மாக்கள், யாரும் இணையாத ஆத்துமாக்கள், உத்தரகிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்துமாக்களுக்காகவும் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெறும் பொருட்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
நமக்காக வந்த கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறார். அவர் சொல்வதை கேட்டு வாழ்கின்ற நாமும் மெய் ஞானத்தால் நிரப்ப பெற்றவர்களாக வாழ்வோம். இதோ இறைவனின் செம்மறி, இது உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்ற நம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்ட விண்ணக கொடைகளின் செயலாற்றல் எங்கள் மனதையும் உடலையும் ஆட்கொண்டருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் எங்கள் விருப்பு வெறுப்புகளுக்கிடம் கொடாமல் இத்திருவிருந்தின் பயனுக்கு ஏற்ப வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்திட சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: இருதயராஜ் லாசர் குடும்பத்தினர், பாளையங்கோட்டை. குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் மற்றும் திரு ஐ ஆண்டோ ஜோன் நடேஷ் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் வேண்டி.